திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலமாக சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, டிஜிட்டல் முறையில் நாம் பண பரிவர்த்தனை செய்வது நிமித்தமாக இன்றைக்கு அதிக அளவிலான பண மோசடிகளும் அதன் மூலமாகவே நடைபெற்று வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் சென்னையில் உள்ள பூந்தமல்லியை அடுத்த அங்குள்ள வேலப்பன் சாவடியில் வசித்து வந்த 62 வயதான பேராசிரியை ஜெனட் டெய்சி என்பவர் தன்னுடைய 38 லட்சம் ரூபாய் 16,471 38 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை இப்படிப்பட்ட மோசடி ஒன்றிலே இழந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதி அவருக்கு சைபர் கிரைம் போலீஸில் இருந்து தொடர்பு கொள்வதாக கூறி ஒரு தொலைபேசி வந்திருக்கிறது. அந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசின இவரை அந்த மறுமுனையில் உள்ளவர் மிரட்டி இவருக்கு ஒரு சிம் கார்டு ஒன்று வேறு ஒரு முகவரியில் வாங்கப்பட்டிருப்பதாகவும் முறைகேடான முறையில் அந்த சிம் கார்டு அவர் பெயரில், அதாவது அந்த பேராசிரியருடைய பெயரில் வாங்கப்பட்டு இருப்பதாகவும் அதை வைத்து பல மோசடி காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது, முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாகவும், ஆகவே இவரை RBI அதிகாரிகள் சோதனை செய்ய போகிறதாகவும், ஆகவே இவருடைய வங்கி கணக்குகளை அதை குறித்ததான தகவல்களை வழங்கி தாங்கள் சொல்கிற வங்கி கணக்கிற்கு அந்த பணத்தை டிரான்ஸ்ஃபர் செய்ய வேண்டும் என்று சொல்லி மிரட்டி இருக்கிறார்கள். இதனை நம்பின அந்த பேராசிரியை ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக தன்னுடைய வங்கி கணக்கு உட்பட்ட தகவல்களை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் தன்னிடத்தில் இருந்த முழு தொகை 38 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை ஒரே நொடியில் டிரான்ஸ்ஃபர் செய்து கொடுத்து அவர், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 38 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை டிரான்ஸ்ஃபர் செய்து கொடுத்து சில நிமிடங்களில் தன்னுடைய பணம் முழுவதையும் இழந்து போயிருக்கிறார் இந்த பேராசிரியை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பக்கத்திலே வங்கிகள் அனைத்தும் நம்முடைய OTP மற்றும் ஆதார் கார்டு தகவல்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கை செய்து வருகிறது. இன்னொரு வகையில் டிஜிட்டல் திருடர்கள் இப்பொழுது பல பல நூதனமான காரியங்களை முயற்சி செய்து மக்களுடைய தகவல்களை அறிந்து கொண்டு மிகவும் நூதனமான முறையில் ஒவ்வொரு முறையும் அதை பயன்படுத்தி பலவிதமான முறைகளில் மக்களுடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்களை திருடி வருகிறதை நாம் கேள்விப்பட முடிகிறது. ஆகவே அதை பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் பிறகு அந்த வழிகளை அவர்கள் அடைத்து விடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களை கண்டுபிடிப்பதும் மிகவும் கடினமாக இருக்கிறது. இன்றைய சூழலில் ஜிபேவை ஹேக் பண்ணுவதோ அல்லது வங்கி கணக்கை ஹேக் பண்ணுவதோ மிகவும் எளிதான சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட திருடர்களுக்கு அது மாறி இருக்கிறது. ஏனென்றால் தொலைபேசியில் மறுமுனையில் உள்ளவர்கள் சொல்லுகிற தகவல்களை வைத்து ஒரு சில நொடிகளிலேயே நம்முடைய அத்தனை தகவல்களையும் அறிந்து கொண்டு நம்முடைய வங்கி கணக்கு அல்லது நம்மளுடைய எல்லா ஆதார் தகவல்களையும் அறிந்து கொண்டு அவர்கள் நம்மிடத்திலே இப்படிப்பட்ட மோசடியில் இறங்கி வருகிறார்கள். இந்த குறிப்பிட்ட பேராசிரியரிடம் மோசடி செய்த அந்த நபரை காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு காரியம். இப்படிப்பட்டவர்களை கண்டுபிடிப்பதும் அறிந்து கொள்வதும் கடினமான காரியமாக இருக்கிற சூழ்நிலையில் இதை கண்டுபிடிக்க நம்முடைய தமிழக காவல்துறை அதிக பிரயாசப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட பணத்தை இழப்பவர்களுடைய இப்படிப்பட்ட இழப்புகளில் இன்று அவர்கள் தவிர்க்கப்பட்டு மீட்கப்பட கூடுதல் விழிப்புணர்வு மக்களுக்கு இன்னமும் கொடுக்கப்பட வேண்டும். இன்னொரு வகையில் இப்படிப்பட்ட பணத்தை இழந்தவர்களுக்கு அதை மீட்டு தருவதற்கு உடனடி நடவடிக்கையை நம்முடைய அரசாங்கமும் காவல்துறையும் எடுப்பதற்கு கர்த்தர் ஞானத்தை கிருபையை தர வேண்டும். எவ்வளவுதான் அரசாங்கம் செயல்பட்டாலும் காவல்துறை செயல்பட்டாலும் நாமும் விழிப்புணர்வோடு கூட நம்முடைய சொந்த தகவல்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் விவேகமான காரியம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட பண மோசடிகள் தடுக்கப்பட, இதிலே பணத்தை இழந்தவர்கள் மறுபடியும் அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாட்களிலே சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருகிறதப்பா. ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. தேசத்தில் நூதனமான முறையில் மக்களுடைய பணத்தை கொள்ளையிடும்படியாக, மக்களுடைய பணத்தை வஞ்சித்து திருடி கொள்ளும்படியாக பலவிதமான டிஜிட்டல் முறையிலே திருடுதல் தொழிலில் ஈடுபடுகிற இப்படிப்பட்ட ஆண்டவரே திருடர்கள் சந்திக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இப்படிப்பட்ட நூதனமான மோசடிகளில் ஆண்டவரே தகப்பனை ஈடுபடுகிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அரசாங்கம் காவல்துறை ஒத்துழைப்போடு கூட ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா, இந்த சைபர் கிரைம் குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கான அந்த குறிப்பிட்ட ஆண்டவரே தகப்பனே, சைபர் கிரைம் போலீசார் ஆண்டவரே தகப்பனே இன்னும் முயற்சி எடுத்து இப்படிப்பட்ட காரியங்களை கண்டுபிடித்து ஆண்டவரே வரும் நாட்களில் இது முற்றிலும் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, தொலைபேசியில் இன்னொரு முறையில் இன்னொரு முனையில் இருப்பவர்கள் யார் என்று அறிந்து கொண்டு ஞானமாக இப்படிப்பட்ட தொலைபேசி ஆண்டவரை எண்களிலிருந்து ஆண்டவரை ஃபோன் கால் வரும்பொழுது ஞானமாக நடந்து கொள்ள மக்களுக்கு ஞானத்தையும் விழிப்புணர்வையும் கொடுத்தருளுங்க. ஆண்டவரே தகப்பனே, இந்த பணத்தை இழந்து போன ஆசிரியைக்கு ஆண்டவர் இந்த பணங்களை நீங்க மீட்டு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இது கண்டுபிடிக்க காவல்துறை, எங்களுடைய தமிழக காவல்துறை ஆண்டவரை அதிவேகத்துடன் செயல்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட குற்றங்களை உடனடி உடனடி கண்டுபிடித்து ஆண்டவரே பணத்தை இழந்தருடைய பணங்கள் மீட்கப்பட, இன்னும் யார் யாரெல்லாம் இப்படி இழந்திருக்கிறாங்களோ அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு ஆண்டவரே கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆண்டவரே தகப்பனே பேங்க் அக்கவுண்ட் ஆண்டவரே தகப்பனே தனிப்பட்ட பண சேமித்து வைத்திருக்கிற இடங்களிலே பணம் பாதுகாப்பாக இருப்பதற்கும் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படவும் ஆண்டவரே தகப்பனே ஹல்லேலூயா வங்கித்துறையில் இருக்கிறவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து நடத்துங்க சுவாமி. அதே போல ஆண்டவரே தகப்பனே யாரும் ஆண்டவர் தங்களுடைய அப்பா தகப்பனே ஒவ்வொரு தகவல்களையும் ஆண்டவர் குறிப்பாக தங்களுடைய ஆதார் கார்டு ஆண்டவரே பேங்க் டீட்டெயிலை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் ஆண்டவரே தகப்பனே இன்னொருவர் கேட்கும் பொழுது என்ன பதில் சொல்ல வேண்டும் என்கிற ஞானத்தை மக்களுக்கு கொடுத்தருளுங்க. ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய தூண்டுகிற ஆண்டவரே நய வஞ்சகத்தின் ஆவி, திருடன் சாத்தான் திருடவும் கொல்லவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே அவனுடைய இந்த திருட்டுத்தன ஆண்டவரை பண்ண தூண்டுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள், ஜனங்களுடைய ஆண்டவரை ஆசீர்வாதங்களை சுரண்டிக் கொள்ளும்படி போராடுகிற எல்லா வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள் முறியடிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஜனங்களை பாதுகாத்தருளுங்க. யாரேனும் வஞ்சிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் அதிலிருந்து மீண்டு வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதை மீண்டு வருவதற்கு ஆண்டவர் காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுக்க கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.